வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எண்பத்தி மூணு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசரவட்டிங்கிற ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கரா எண்பத்தி மூணு சென்ட்டுங்க. லேண்டு வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு மேலே வருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தெற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்து ரோடு பேஸில் வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. சுற்றி வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ரோடு பேஸுங்க. ஒரு நானூறு டு ஐநூறு அடி பக்கம் வருங்க ரோடு பேஸ் மட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ரோடு பேஸுங்க. ஜடமொழியில் வந்து கேட் வச்சுக்கிறாங்க. ஜடமொழி எழுத்து மாதிரி வந்துடுங்க லேண்டு. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு சர்வீஸ் இதுங்க, ஃப்ரீ சர்வீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட்டுங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. வடசரியாக வருங்க மேக்ஸிமம். இதை உள்ளே வந்து இறங்க இறங்குற இடங்க. நம்ம ரெண்டு நாள் கூட்டு இருக்குதுங்க. நம்மளுக்கு அது பத்தலை அப்படிங்கிற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் நம்ம ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. சர்வீஸ் வாங்கி தொட்டி அடிக்கிட்டால் தென்னை மரம் போடுறதுக்கு வந்து அருமையான லேண்டுங்க. ஏன்னா இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்டி லேண்டுங்க. நம்ம போர் ஓட்டினா கண்டிப்பாக நல்லா தண்ணி ஆகுங்க. இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா விண்டுமில் லேண்டுங்க ஃபுல்லாகவே. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பது கிலோமீட்டர் இந்த லேண்டுக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. தாசரப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான லேண்டுங்க. ரெண்டு பக்கம் ரோடு பேஸ் வந்துடுதுங்க, தெற்கு கிழக்குங்க. ஆனால் சுற்றி வந்து பென்சிங் பண்ணி கொடுத்துக்கிற பண்ணிக்கிறாங்க. சின்ன கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஆகுங்க ரோடு பேஸ் இருக்கிறனால வந்து. கிணறு பார்த்தீங்கன்னா அந்த காட்டு விட்டு வெளியே இருக்குதுங்க. நம்ம ரோடு பேஸ்லேருந்தே வந்து கிணத்துக்குள்ளே போய்க்கலாங்க. அந்த வேப்பமரம் தெரியுது பார்த்தீங்களா, அதான் கிணறுங்க, கூட்டு கிணறுங்க. வாரத்தை வந்து ரெண்டு நாள் கூட்டுங்க. நம்ம தனியாக வந்து ஒரு போர்வெல் ஓட்டி சர்வீஸ் வாங்கி தொட்டி கட்டிட்டோம்னா தென்னை மரம் போடுறதுக்கு வந்து அருமையான பூமிங்க.
தாசர்பட்டி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. இப்போ ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை எண்பத்தி மூணு சென்ட்டுங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. கிணறு சர்வீஸ் மட்டும் இருக்குதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டுங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.